போராட்டக்களம் வாட்ஸ்அப் குழுவிற்கு வணக்கம். நாங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஊட்டச்சத்து பணியாளராக ஜோலார்பேட்டை ஒன்றியத்தில் ரெட்டியூர் கிராமத்தில் பணியாளராக சேர்ந்தேன். அப்பொழுது வந்து ம ஊட்டச்சத்து பணியாளராக சேர்ந்த பொழுது வந்து ஸ்பாட் ஒர்க்கு தான் எங்களுக்கு. கிராமத்தில் வந்து வீடு வீடாக சென்று வேலை செய்யணும். அப்போ வந்து வேலை செய்யும்போது வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்க போவோம். அந்த ஒவ்வொரு வீட்லேயும் குடும்ப கணக்கை எடுத்து முடித்ததும் ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஜீ ஜீரோலேருந்து அஞ்சு வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளை வந்து கணக்கெடுத்து ஒவ்வொரு மாதமும் வெயிட் எடுப்போம். அந்த வெயிட் எடுக்க வரும்போது ஒவ்வொரு வீட்டுக்கும் போகும்போது எங்களை வந்து ரொம்ப ஒரு ஆதரவே தெரிவிக்க மாட்டாங்க, ரொம்ப எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. ஓ, என் குழந்தைக்கு எடை எடுத்தால் எடை குறைஞ்சிரும், திருஷ்டி வந்துடும் அப்படின்னெல்லாம் சொல்லி எங்களை வந்து ரொம்ப கஷ்டத்துக்கு நடுவில் தான் அந்த வேலையில் வந்து நாங்கள் சேர்ந்தோம். குடும்ப சூழ்நிலையின் காரணமாக தான் எஸ்எல்சி படித்து பாஸ் பண்ணிவிட்டு எந்த வேலையும் கிடைக்காத பட்சத்தில் தான் நாங்கள் இந்த வேலையில் வந்து சேர்ந்தாலும் அவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் வந்து நாங்கள் இந்த வேலையை வந்து திறம்பட செஞ்சுன்னு வந்தோம். அந்த மாதிரி செஞ்சுட்டு ஒவ்வொரு மாதமும் எடை எடுப்போம். எடை எடுத்து எடை எடுத்த குறைவாக இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து ஊட்டச்சத்து வழங்கின்னு வந்தோம். அந்த ஊட்டச்சத்து வழங்கிட்டு அந்த வேலை மட்டும் கிடையாது, ம வாரம் மாதம் ஒரு முறை வந்து தடுப்பூசி போடுவோம். அப்போ வந்து சுகாதார பணியாளர் வந்து எங்களுடைய திட்டமே வந்து ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டத்தில் சேர்ந்தபோது சுகாதார பணியையும் நாங்கள் வந்து ஐம்பது பர்சன்ட் வந்து நாங்கள் தான் செய்வோம். நர்ஸு வந்து எங்கள் ஏரியாவுக்கு வரும்போது தடுப்பூசி போட வேண்டிய குழந்தைங்களும் சரி தாய்மார்களையும் நாங்கள் தான் வந்து கூட்டின்னு வந்து மையத்தில் வந்து வச்சுருப்போம். சுகாதார பணியாளர் வந்து அந்த தடுப்பூசியெல்லாம் போட்டுட்டு அவங்க போயிடுவாங்க. அந்த அதுக்கப்புறம் வந்து மாதம் ஒரு முறை வந்து பெண்கள் தொடர்பு குழுன்னு ஒரு நடத்துவோம், சிறுவர் தொடர்பு குழுன்னு ஒன்று நடத்துவோம், வளரிளம் பெண்கள் தொடர்பு குழுன்னு ஒன்று நடத்துவோம். அந்த மாதிரி ஒவ்வொரு வீடாக வந்து ஒவ்வொரு குழுவுக்கும் நடத்தி நாங்கள் அந்த பெண்கள் தொடர்பு குழுவில் வந்து நம்ம சுகாதாரம், பூச்சி மாத்திரை, தட்டு தடுப்பூசி, எடை எடுக்கிறது, இதை பற்றியெல்லாம் வந்து நாங்கள் வந்து ஒவ்வொரு மீட்டிங்லேயும் வந்து அவ்வளோ விரிவாக சொல்லுவோம். இப்போல்லாம் வந்து நாங்கள் அன்னைக்கு கொடுத்த விழிப்புணர்வு தான் இன்றைக்கி வந்து தேடி வந்து குழந்தைக்கு வந்து மாதம் ஒரு முறை வந்து என் குழந்தைய வெயிட் எடுக்கலையான்னு கேட்குற அளவுக்கு நாங்கள் வந்து எங்கள் கிராமத்தில் வந்து இன்றைக்கி இந்த அளவுக்கு நாங்கள் வந்து தெளிவுபடுத்திட்டு வந்திருக்கிறோம். நாங்கள் முப்பத்தி ஏழு வருஷம் நாங்கள் நாங்கள் வேலை செஞ்சது. அதுக்கப்புறம் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை போலியோ கேம்ப் வைப்பாங்க. அந்த போலியோ கேம்பில் வந்து சுகாதார பணியாளர் வந்து ஒரு சென்டரில் தான் போடுவாங்க. அங்கன்வாடி பணியாளர் வந்து அஞ்சு சென்டர் ஆறு சென்டரில் தான் நாங்கள் அங்கே அங்கன்வாடி பணியாளர் பூத் வச்சு வேலை செய்வோம். ஆனால் பேர் எடுக்கிறது எல்லாமே போலியோ தான் வந்து ஒழிச்சதே வந்து சுகாதார பணியாளர் தான் பேர் எடுப்பாங்க. அப்போ நாங்கள் செய்கிற வேலையெல்லாம் வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரியாமையே இருந்துச்சுன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து மாதம் ஒரு முறை வந்து மருத்துவ கூட்டம் வைப்பாங்க. மருத்துவர் கூட்டத்தில் போகும்போது அவங்க வந்து நாங்கள் ஒரு நோட்டை பராமரிப்போம் எங்கள் ஆஃபீஸருங்களுக்கு. அங்கே போனால் அவங்களுடைய தொல்லை வேறு. அந்த விஹெச்என் நோட்டையும் எங்கள் நோட்டையும் வச்சு கம்பேர் பண்ணுவாங்க. அங்கேயே வந்து எங்களை வந்து ஒரு சின்ன குறையா இருந்தாலும் அவங்க வாங்குற சம்பளம் வேறையா இருக்கும், நாங்கள் வாங்குற சம்பளம் அப்போ ஆயிரம் கூட கிடையாது. அப்போ வந்து எங்கள் டாக்டர்ஸ் எல்லாம் வந்து எங்களை அப்படி பேசுவாங்க. அப்போ வந்து அந்த மருத்துவ குழு கூட்டத்துக்கு போகும்போதே பயந்து தான் போவோம். இன்னைக்கு யாரை எழுப்புவாங்க, யாரை திட்டுவாங்க, யாரை குறை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் அந்த மாதிரி ஒரு தடுப்பூசி ஏறி போட்டு கர்ப்பிணிகளை பதிவு பண்ணுறது, அவங்களுக்கு இணைவுணவு கொடுக்கறது, இதையெல்லாம் வந்து நாங்கள் தான் வந்து அந்த அளவுக்கு வந்து செஞ்சுட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் இந்த அதிகமாக மாவு மூட்டையை வந்து சொல்லணும்னா திருப்பத்தூர் பிளாக்கு, கந்திலி, ஜோலார்பேட்டை மூணு ஒன்றியமும் வந்து இந்த ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து வந்து ஒன்றா தான் நடந்துச்சு. தொண்ணூறு வரையும் நாங்கள் மூணு பிளாக்கும் ஒரே இடத்துல தான் இருந்தோம். தொண்ணூறுக்கு அப்புறம் தான் வந்து தொண்ணூற்றி மூணில் தான் வந்து ஜோலார்பேட்டை வட்டாரமாக பிரித்தாங்க. அந்த வட்டாரத்தை பிரித்து வரும்போது தான் அந்த பால்வாடின்றவங்களும் அந்த நாங்கள் ஒரு ஊட்டச்சத்தும் வந்து ஒன்றா ஜாயின் பண்ணாங்க. அந்த ஒன்றா ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி வரையும் மாவு மூட்டையை வந்து நாங்கள் தலை மேலே தான் தூக்கின்னு போவோம். தலை மேலே தூக்கின்னு வந்து திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாங்கள் ஏதாவது ஒரு டவுன் பஸ்ஸை பிடிச்சி அந்த இடத்த இறக்கி அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் சென்டருக்கே எடுத்துன்னு போய் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள வர வச்சு நாங்கள் வந்து மையத்தில் போடுவோம். அதுக்கப்புறம் வந்து இந்த அதே மாதிரி தான் இந்த சத்துணவுக்கும் வந்து அரிசி பருப்பெல்லாம் இறக்குறாங்கல்ல சென்டரில், அந்த மாதிரி இறக்குங்க அப்படின்னு சொல்லி போராடினோம். அப்போ போராட்டம் வந்து தொண்ணூற்றி மூணில் வரும்போது பால்வாடியும் எங்களையும் ஒன்றா ஜாயின் பண்ணும்போது ஒரு மையத்தில் வந்து அஞ்சு பேர் இருக்கிறாங்க, இது வந்து வேணாம், ஊட்டச்சத்துக்கும் உதவியாளர் டீச்சர், பால்வாடிக்கும் வந்து ஒரு டீச்சர் ரெண்டாயா இருந்தாங்க. தொண்ணூற்றி மூணில் வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஒன் இஸ்ட் ஒன்றுன்னு எடுத்துட்டாங்க. அந்த ஒன் இஸ்ட் ஒன்றுன்னு எடுக்கும்போது தான் வந்து யாரை வீட்டுக்கு அனுப்புவாங்கன்ற பயம் வந்து எங்களுக்கு ரொம்பவே வந்துருச்சு. சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாத எங் நாங்களே வந்து ஒரு அரசு பணியாளர் சங்கத்தோட சேர்ந்து ஒரு நான் மெட்ராஸ்க்கு வந்து ஒரு வேன் வச்சுன்னு போனோம். இந்த தொண்ணூற்றி மூணுக்கு அப்புறம் ஜாயின் பண்ணவங்களெல்லாம் நம்ம என்ன பண்ணுவாங்களோ இல்லை வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்களோ, அந்த தொண்ணூற்றி மூணு பேர் தான் எங்கள் பிளாக்ல இருந்தது. அந்த பிளாக்ல இருக்கும்போது வேற யாரையான அனுப்பிச்சிட்டா நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அப்போ தான் வந்து ஒரு சங்கன்ற ஒரு அமைப்பே வந்து நாங்கள் தொடங்கினோம். அந்த சங்கத்துக்கு வந்து எங்களுக்கு தொடங்க தெரியாதனால வந்து எங்கள் ஆஃபீஸில் இருக்கிறவங்களே வந்து ஒரு பணியாளர் சங்கம் மூலயமா கூட்டின்னு போனாங்க. கூட்டின்னு போயிட்டு அங்கே வந்து பேச்சுவார்த்தை நடத்தி தொண்ணூற்றி மூணில் தான் ஒரு கலைஞர் அந்த யாரும் மினிஸ்டரை பிடிச்சி, இல்லை அவர் கங்காதரன் சார் இருந்தாருன்னு நினைக்கிறேன் அப்போ டாக்டர் ஜியோ, அவங்க வந்து தான் கூட்டின்னு போயிட்டு தொண்ணூற்றி மூணில் எங்களை வந்து ஒரு கூட்டின்னு போய் அந்த மினிஸ்டர்கிட்ட காட்டி இவங்களை வந்து வீட்டுக்கு அனுப்ப முடியாது, எல்லாருமே லேடிஸ், இதில் வந்து எங்கள் ஊட்டச்சத்து துறையில் ஒரு ஆண் கூட கிடையாது, எல்லாருமே வந்து லேடிஸ். இவங்க வந்து இந்த பத்து வருஷமா வேலை செஞ்சு எண்பத்தி நாலில் ஜாயின் பண்ணாங்க. தொண்ணூற்றி மூணு வரையும் வேலை செஞ்சுட்டு இவங்களை எப்படி வீட்டுக்கு அனுப்புறது, அதனால ஒன் is to ஒன்று போட்டால் நாங்கள் எல்லாரும் நிறைய பேர் பாதிக்கப்படுவோம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அப்போ தான் ஒரு சங்கம்னு ஒன்று ஆரம்பிச்சு, அப்போ வந்து கலைஞர் வந்து எங்களுக்கு வந்து அறிவாலயத்தில் ஒரு கூட்டத்தை போட்டு உங்களை வந்து நான் நடுக்கடலில் தத்தளிக்க மாட்டேன், ஒரு துடுப்பு மாதிரி இருந்து நாங்கள் உங்களை காப்பாற்றுவேன்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் ஒரு புதுசாக ஒரு மையங்களெல்லாம் தொடங்கி இந்த சர்ப்ளஸில் இருக்கிறவங்களாம் அந்த மையத்தில் வந்து வேலைக்கு போட்டாங்க. அந்த வேலைக்கு போட்ட பின்னாடி இப்போ கொஞ்சம் பணி சுமை வந்து அதுக்கப்புறம் வந்து சென்டருங்களெல்லாம் பிரித்து கொடுத்த பின்னாடி கொஞ்சம் குறைஞ்சிச்சு. அந்த மாதிரி வந்து எல்லா கவர்மெண்ட்ல வந்து எந்த வேலை கொடுத்தாலுமே அந்த அடிப்படை மட்டத்துல அந்த கிராமத்துல எடுத்துன்னு போய் சேர்த்தக்கூடியவங்க நாங்க தான். ஒரு குழந்தை வந்து அம்மா கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்தா தாயும் பிதாவும் முன்னேறி குருவுன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த அம்மா கிட்ட இருந்து வந்து முதல்ல அம்மான்னு கூப்பிடுறதை எங்களை தான் கூப்பிடுவான். அந்த குழந்தைங்க வந்து அம்மா கிட்ட இருந்து வந்த பின்னாடி பாத்தீங்கன்னா எங்க குழந்தைங்களெல்லாம் வீதியில விட்டு வந்தோம். ஆனா அந்த குழந்தைங்கள தான் நாங்க மடி மேல வச்சு சோறு ஊட்டி மூக்கு தொடச்சி ஆய் போனா அதை கழுவி அப்படியெல்லாம் பார்த்துன்னு இன்னைக்கு வந்து ஒரு அன்னைக்கு இந்த மாசம் இந்த வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாவட்ட கலெக்டர் வந்து ஒரு அங்கன்வாடி டீச்சர் பார்க்க போறாங்க. இந்த நம்ம மாவட்டத்தினுடைய நம்ம கலெக்டர் அம்மா பேர் என்னன்னு கேட்டா அந்த கொலை அழகா சொல்லுது, சிவ சவுந்தரவல்லி, நம்ம மாவட்டம் எது, திருப்பத்தூர் அப்படின்னு. அந்த அளவுக்கு வந்து எங்க அங்கன்வாடியில இப்ப வந்து சிலபஸ் பிரகாரம் பாட்டு சொல்லி கொடுத்து கதை சொல்லி கொடுத்து அதை வந்து ஒரு குழந்தையா களிமண்ணாக்குறத ஒரு பொம்மையாக்கி உயிர் கொடுத்து இன்னைக்கு ஒன்னாம் கிளாஸ்க்கு அனுப்புறோம் நாங்க. அந்த ஒன்னாம் கிளாஸ்க்கு அனுப்புற டீச்சருக்கு பாத்தீங்கன்னா அடிப்படை பேசிக் அவங்களுக்கு எல்லா இதுவும் கொடுக்குறாங்க, எல்லா சலுகையும் அவங்களுக்கு இருக்குது. ஆனா இந்த அங்கன்வாடி பணியாளருக்கு வந்து ஒண்ணுமே கிடையாது. எங்களுக்கு வந்து அப்ப ஆரம்ப காலகட்டத்துல இப்ப போராடுற மாதிரி எங்களுக்கு ஒரு பயம், வெளியே போனா அந்த நமக்கு வந்து நிரந்தரம் இல்லைன்றாங்க, உங்களை விட்டா எங்களுக்கு ஆள் இல்லையா, ஒரு பேப்பர் கொடுக்குறேன் எழுதிட்டு போன்னு சொல்லி எழுதி வேலையை ரிசைன் பண்ணிட்டு போன்னு சொல்லிடுவாங்க. அதை வந்து அந்த பயமுறுத்தலே இருந்து இருந்து நாங்கள் எங்களால் வந்து செயல்பட முடியல சரியா. அதுக்கப்புறம் தான் வந்து சுசீலான்றவங்க இப்போ வந்து ராமூர்த்திங்கிறாரு தோழர், அவர் மூலயமா சுசீலான்னு எங்களுக்கு வந்து ஒருத்தர் வந்து சங்கம் ஆரம்பிச்சாங்க ஊட்டச்சத்துக்குன்னு. அவங்க மூலயமா கொஞ்ச நாள் போராடினோம். கொஞ்ச நாள் போராடின பின்னாடி எங்களுக்கு கொஞ்சம் ஒரு சில சலுகைங்க சின்ன சின்ன சலுகைங்க வாங்கி கொடுத்தாங்க. மாவு மூட்டையை சென்ட்ரலே இறக்குறது, அப்புறம் வந்து இந்த காய்கறி காசு அந்த சத்துணவுக்கு இறக்குற மாதிரி எங்களுக்கும் கொஞ்சம் சொல்லி கொடுத்தாங்க. அந்த மாதிரியெல்லாம் வேலை செஞ்சுட்டு ஓரளவு வந்து எங்கள் கிராமத்தை நாங்கள் ஸ்டடி பண்ணிட்டோம். ஒரு அவ மே மாதம் லீவு கிடையாது, எந்த நாளும் கிடையாது. எங்களுக்கு வந்து ஒரு குரூப் மீட்டிங் வைப்பாங்க, அன்னைக்கு தான் பிளாக் மீட்டிங் இருக்கும். பிஎஸ்சி மீட்டிங் இருக்கும், அன்னைக்கு தான் ஒரு டெத் இருக்கும். எதுக்குமே நாங்கள் போனதில்லை. எங்கள் குடும்பத்தில் வந்து அவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் நாங்கள் வந்து அந்த வேலை செஞ்சுட்டு நான் இருபத்தி ஒன்று எட்டு எண்பத்தி நாலில் ஜாயின் பண்ணேன். முப்பத்தி ஒன்று மூணு இருபத்தி இருபத்தி ஒன்றில் ரிட்டையர்மெண்ட் ஆனேன். முப்பத்தி ஏழு வருஷம் சர்வீஸு. எனக்கு வந்து வனமே வந்து கவர்மெண்ட் அறிவித்த ஒரு லட்ச ரூபாய், ஜிபிஎஃப் காசு வந்து என்னோட காசு வந்து எண்பத்தி நாலாயிரம், சி அந்த சிபிஎஸ் அது இது முடிப்பாங்க, சிபிஎஸ் ஏதாவது இருபது ரூபாய் ஜி அது அதில் வந்து ஒரு இருபத்தி நாலாயிரம். நான் முப்பத்தி ஏழு வருஷம் நான் சர்வீஸ் பண்ணிட்டு நான் வாங்கின மொத்த பணமே ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் சார். அது எவ்வளோ ஒரு கொடுமை. நான் பேசாமல் நான் எஸ்எல்சி படித்து எழுபத்தி ஏழுல நானூற்றி முப்பத்தி ஏழு மார்க் எனது என்னோட மார்க். எனக்கு வந்து குடும்ப சூழ்நிலை, என்னால் வந்து வழிகாட்டுறதுக்கும் ஆள் கிடையாது. அதனால் வந்து அடிமட்ட ஊழியராக நான் ஜாயின் பண்ணிட்டு எந்த வித ஒரு பிரதிபலனும் அனுபவிக்க முடியாமல், எந்த ஒரு சுகத்தையும் அனுபவிக்க முடியாமல் ரிட்டையர் ஆகி போகும்போது எனக்கு முப்பத்தி ஏழு வருஷத்துக்கு எனக்கு கவர்மெண்ட் கொடுத்தது என்னோட காசு எண்பத்தி ஏழாயிரம். ஆனால் கவர்மெண்ட் கொடுத்தது ஒரு லட்சம் ரூபாய் தான். நான் முப்பத்தி ஏழு வருஷம் சர்வீஸில் நான் வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் போய் வேலை செஞ்சிருந்தேன்னா கூட ஒரு சாதாரணமாக ஒரு எத்தனை லட்சம் நான் வாங்கின்னு வெளியே வந்திருப்பேன்னு தெரியாது. ஒரு மன ஆத்மத்தோட நாங்கள் வேலை செய்வோம். அவ்வளோ நாங்கள் வந்து எங்கள் குழந்தைங்களை வந்து எங்கள் குழந்தைங்க மாதிரி தான் நாங்கள் பாதுகாத்தோம். ஆனால் இன்னைக்கு வந்து நாங்கள் எ எங்களுக்கு சோறு போட ஆள் இல்லை. இன்னைக்கு வந்து அன்னைக்கு அறிவிச்சு நாங்கள் வந்து அன்னைக்கு அஞ்சாந்தேதி மூணாந்தேதி அறிவிச்சாரு. அன்னைக்கு வந்து நாங்கள் ஜாக்டோ ஜியோவோட சேர்ந்து போராட்டம் பண்ணோம், போட்டோ ஜியோவோட போனோம், அரசு ஊழியர் சங்கத்தோட போனோம், அரசு பணியாளர் சங்கத்தோடய போனோம், அரசு சத்துணவு பேரவையோடும் கொஞ்ச நாள் சுத்தணும். இத்தனை சங்கத்தோட யாரை தி யாரை எதை தின்னா பித்தம் தெளியன்ற மாதிரி யாரு கூப்பிடுறாங்களோ அவங்க பின்னாடி போவோம். போனால் நமக்கு ஏதாவது அறிவிப்பாங்களா, நமக்கு ஏதாவது வருமானம் தான் நாங்கள் இவ்வளோ நாள் போராடியோம். இப்போ முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டோம். இப்போ வீட்டிலேருந்து இன்னைக்கு போராட்டத்துக்கு வந்தோம். கேட்குறாங்க, வேலையில் இருக்கும் போதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியல, வீட்டிலேருந்து போய் என்னத்தை சாதிக்க போறீங்க, வயசான காலத்தில் வீட்டில் கதை எதுக்கு போய் போராடுறீங்க? இருந்தாலும் எங்களுக்கு தோள் கொடுக்கறதுக்கு எங்கள் நான் அங்கன்வாடி பணியாளர், சத்தாணவு பணியாளர், வேலை செய்கிறவங்க, ரிட்டையர் ஆனவங்க இன்றைக்கி எல்லாருமே வராங்க. எல்லாருமே போய் இன்னைக்கு ஒரு போராட்டம் பண்ணுறோம். இதுலேயும் நடக்கலைன்னா சொன்னால் நாங்கள் வந்து ஒரு பெருந்திரள் கூட்டாட்டம், ஒரு ஒரு கூட்டமைப்புன்னு இப்போ ஏற்படுத்த ஏற்படுத்த சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி நாங்கள் ஏற்படுத்தி இந்த வருஷம் நாங்கள் சாதிக்க கண்டிப்பாக முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி போராட்ட குழுவுக்கு வந்தோம். நாங்கள் இதுவரையும் எத்தனையோ போராட்டத்தில் ஒரு மா மாநில லெவலில் நிறையா செஞ்சுருக்கோம். இன்னைக்கு மாவட்ட லெவலில் செஞ்சது வந்து எதிர்பார்க்க முடியாத கூட்டம். அந்த கூட்டமே வந்து நாங்கள் வந்ததுலேயே பத்து பர்சன்ட். ஓய்வு பெற்றவங்க பார்த்தீங்கன்னா வாழ்வு வ முடியாதவங்க, பொண்ணு வீட்டுக்கு பையன் வீட்டுக்கு வெளியில போனவங்க கொஞ்சம் பேர், நடக்க முடியாத இருக்கிறவங்க கொஞ்சம் பேர், சுகர் பிபி வந்துட்டு முடியல என்னால் இன்னைக்கு வர முடியல நீங்கள்லாம் போய் வாங்கன்னு ஆதரவு கொடுத்தவங்க கொஞ்சம் பேர். ஒர்க்கில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா புதுசாக வந்தவங்க ஒரு சிலர் பேர் வரல, அதிகாரிங்க மிரட்டலால கொஞ்சம் வரல, ஆயாவங்க வரல. ஏன்னா அவங்க சாப்பாடு பண்ணி போட்டி ஆகணும், கண்டிப்பாக அவங்களால முடியல. இன்னைக்கு வந்து இந்த போராட்டம் வந்து எங்களுக்கு ரொம்ப மனசு திருப்தியாகவும் இருந்துச்சு. இந்த மாதிரி போராட்டம் வந்து இது கொஞ்சம் தான், இது வந்து பத்து பர்சன்ட் தான் நாங்கள் இன்னைக்கு போராட்டம் பண்ணியிருக்கிறது. இனி வந்து எங்களுக்கு ஒரு நல்ல முடிவாக ஜனவரி மாதம் இறுதிக்குள்ளே கொடுக்கலன்னா எல்லா சங்கத்தினுடைய கூட்டமைப்போட சேர்ந்து நாங்கள் பெருந்திரளாக சென்னைக்கு போகலான்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். அந்த இந்த அதனுடைய முடிவு வந்து நம்மளுடைய முதலமைச்சர் கையிலையும் நம்மளுடைய துறை அமைச்சர் கையிலையும் இருக்குது. இதே மாதிரி இப்போ எங்களுடைய இந்த மாதிரி போட்டி பேட்டி எடுக்கிற உங்கள் கையிலையும் முன் முன்ன முடியாக இருக்குது. நாங்கள் எதை சொன்னால் யார்கிட்ட போய் சேரும்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். இன்னைக்கு வந்து நீங்கள்லாம் வந்து எங்களை இந்த மாதிரி ஒரு பேட்டி எடுக்கிறது வந்து ரொம்ப பெருமையாகவும் நம்ப முடியாத நிகழ்ச்சியாகவும் இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் நமக்கு அந்த நாளில் வந்து வழிகாட்ட யாரும் இல்லையே. இந்த மாதிரி இருந்திருந்தா இன்னைக்கு நாங்கள் வந்து இந்த நடுத்தருவுக்கு இந்த மாதிரி இந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்காக நின்று போராடி இருக்க மாட்டோமேன்னு ரொம்ப வருத்தமாக இருக்குது.
அதே அங்கன்வாடி அதே அங்கன்வாடி ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல மிட்டாய் விற்கிறாங்க.
ஆ ஆ மிட்டாய் விற்கிறாங்க, ஏரி வேலை செய்யறாங்க, வீட்டு வேலைக்கு செய்யறாங்க சார். ஏரி வேலை கூட எங்களுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க. அதை விட மகளிர் உரிமை தொகைக்கு ஸ்டாலின் ஒரு முதலமைச்சர் ஒரு கேம்ப் போட்டாரு. அதுல போய் நாங்க மனு கொடுக்குறோம். நீ பென்ஷன் வாங்குற உனக்கு எப்படிமா வரும்ன்றாங்க. ரெண்டாயிரம் ரூபாய் கருணை தொகையை கொடுத்துட்டு அதை எங்களுக்கு பென்ஷன்னு சொல்றாங்க சார். அது எப்படி சார் அதை வந்து பொருந்தும்? அந்த ஆயிரம் ரூபாய் கூட எங்களுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க. கேட்டா என்னன்றாங்க, நீங்க தான் பென்ஷன் வாங்குறீங்களேன்றாங்க. என் ஜனங்களுக்கு என்ன தெரியும் நாங்களுக்கு ரெண்டாயிரம் தான் வாங்குறோன்றது? நாங்களும் கௌரவமா சொல்லிக்கிறோம், பென்ஷன் வருதுமா வந்துடுது. கேட்குறவங்களுக்கு ஆமா வந்துருச்சுமா பென்ஷன் வந்துருச்சாக்கா வந்துருச்சுமா. அந்த ரெண்டாயிரம் சொல்றது இல்லை, எங்களுக்கு வெக்கமா இருக்குது, உண்மையிலேயே வெக்கமா இருக்குது. முப்பத்தி ஏழு வருஷம் சர்வீஸ் முடிச்சுட்டு ரெண்டாயிரம் வாங்கினா நம்ப மாட்டேன்றாங்க. அவங்களுக்கு என்னன்றாங்க. அதனால வந்து இந்த மாதிரி ஒரு போராட்ட களம் வந்து எங்களை வந்து பேட்டி எடுக்கிறதுக்கு வந்து மிகவும் நன்றி. இந்த எங்களுடைய இந்த கோரிக்கையெல்லாம் நீங்க மேலே முன்னாடி அமைச்சு எங்களுக்கு ஒரு ஒரு நல்ல வழியை காட்டுவீங்கன்னு நம்பி தான். நன்றி, வணக்கம்.